குடிச்சிருக்க பாரு, அது பச்சையா இருக்கு. பச்சை குச்சியில அடி வாங்கு.
ஆ, இப்பதானே போய் வெட்டிட்டு வந்தான் ஆணு மரத்துல இருந்து. கல்லுங்க உளுந்துச்சு இல்லடா, மீன் கீழே இறங்கி நிக்குதுங்கடா.
கீழே இறங்குறையா? மீன் இல்லையா?
அதான்
மாப்பிள கருப்பா இருக்கா மாப்பிள, போ மாப்பிள. ஏய்.
நம்ம ராஜா அண்ணன் அங்கிட்ட தூக்கிட்டு இருக்காரு. இங்கே ஒரு அண்ணன் நம்ம அண்ணன் தூக்கிட்டு இருக்காரு பாருங்க. சைஸான
welcome நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரையும் பார்த்து நீங்கள் வந்து வெறும் ட்ரெய்லர் தான் பார்த்தீங்க, ஒன்றும் மெயின் பிக்சரை ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பார்க்கல. சரி மீன் பிடிக்க போகலான்ட்டு நம்ம காவிரி ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. சரி நடந்து போவோன்ட்டு சரி இப்போ இருக்கிற இடத்துல வந்து மீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பாலக்கட்டைக்கு அடியில் சந்து சந்தாக இருக்கும். அதில் வந்து ஆரா மீன், வெள்ளாங்கு மீன், ஜிலேபி எல்லாமே நிற்கும். சரி அதை பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு தூண்டில் போடலான்ட்டு ஃபஸ்ட்டு மீன் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு சாம்பிள் மட்டும் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ தான் தூண்டில் வேட்டைக்கு போக போகிறோம். நேராக சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பாலம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பாலத்துக்கு அடியில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போவோம்.
காட்டு பாருங்க எவ்வளோ.
அது பெருசு. நான் சுடுகாடு புள்ள அடிச்சது.
இவர் தாங்க விக்ரம். மீனை பாருங்க, சைஸான மீன் எப்படி மாட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு ஜானுக்கு மேலேயே இருக்கு. சரியான சைஸ் மீன் இது. நம்ம விக்ரம் அண்ணன் தான் பிடிச்சது.
போக மாட்டான்,
இங்கே பாருங்க, கையில் அழுத்தி எவ்வளோ வெளியே நிற்கிது பாருங்க. அவ்வளோதானே. நம்ம அருணண்ணா மீனை தூக்கிட்டாரு. இங்கே பாருங்க, சைஸாக தான் வந்திருக்கு ஜிலேபி. ஓண்ணா சூப்பர்ண்ணா, கட்டுண்ணா கட்டுண்ணா. அங்கிட்டு ராஜா அண்ணா தூக்கியிருக்காரு. ராஜா அண்ணா வா மீனை கட்டு. ஆ
நண்பர்களே, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்களே மீன் பிடிக்கிறப்ப மேலே பாலம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கனால டெமாலிஷன் மிஷின் போட்டு ரொம்ப சவுண்டை கட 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 கடன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கே கொஞ்சம் தலைவலி வந்துருச்சு. அதை கொஞ்சம் பொறுமை காத்து மீன் பிடிச்சனால நிறையா மீன் பிடிச்சிட்டு போனோம். அது மாதிரி நீங்களும் இந்த மீன் எல்லாம் எப்படி பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும்தான் அந்த சவுண்டு வரும். அப்புறம் ஆஃப் ஆயிரும். அப்போ சாப்பிட போயிட்டாங்க. ஆஃப் ஆயிரும்னா அவங்க சாப்பிட போயிட்டாங்க. அந்த டைமில் நல்லா தெளிவாக சவுண்டு இருக்கும். நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம கரெக்ட் பண்ணிக்குவோம்.
மீன் மாட்டிக்கிச்சு.
போடு, அருணனுக்கு மீன் மாட்டிருச்சு திருப்பியும். ஓகேண்ணே, சைஸ்ண்ணே.
தூக்கி போனா தண்ணிக்கு.
சைஸான மீனுங்க, ரோஸ் கலரில் செக்கச்சவேர்னு இருக்குது பாருங்க. நான் அப்படியே இங்கே காட்டினேன். அடுத்தது அங்கிட்ட ஒரு மீன். நம்ம ராஜா அண்ணன் அங்கிட்ட தூக்கிட்டு இருக்காரு. இங்கே ஒரு அண்ணன் நம்ம அண்ணன் தூக்கிட்டு இருக்காரு பாருங்க. சைஸான மீனுங்க அதெல்லாம்.
காளி மேமுள் தானே கறக்கு கறக்குன்னு கற்கார ஆட்டம் போட்டு தள்ளுது. ஏன்னா காலில் கட்டியிருக்கா? கால் ரத்தம்.
இன்னைக்கு எனக்கு ராசி இல்லைன்னு நினைக்கிறேன்.
பின்னாடி ஒயர் கிடக்கு பாரு, அண்ணோ ஒயர் கிடக்கு பாரு, அதுக்கு முடிச்ச போட்டு போடு பின்னாடி செருப்புக்கிட்ட. வந்திருக்கேன், போன வருஷம் வந்திருக்கேன் கட்டையில். போன வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஏறுறான்.
பாய அப்பெல்லாம் நான் பாயை பார்த்து தான் கூப்பிட்டு போயிருக்கோம்.
லீவ் விட்டாங்க.
பாய வாங்க பாய. போன வருஷம் வந்தீங்க, வருஷம் ஃபுல்லா அதுதான் வெளியே
அதுதான் அது பதினாறு இல்ல, பதினாறு பதினாறு மாப்பிள பதினாறு நம்பர் ஒன்று விட்டாங்க. பதினாறு
நானே பதினாறு இல்லை பதினஞ்சு
பதினஞ்சு இருந்தா ஒன்று விட்டு வரப்ப
ஏய் ஏர்டெல்லையே ஐம்பது வாங்கினே பத்து முழுதையா ஆளு ஒன்று கட்டியிருக்காங்க. பத்து விட்டா மறுபடியும்
கரெக்டாக இருக்கானான்னு பார்த்தா வாங்கிடலாம்.
கருப்பா இருக்கான் போ லூசு ஏமாறியா மாப்பிள? கருப்பா இருக்கான் மாப்பிள, போ மாப்பிள. ஏய் கருப்பா இருக்கான் போ.
ஆ கருப்பன் இருக்கான், அவன்கிட்ட முள்ளு இருக்கணுமே. அவன் வீட்டுல கொடுத்துருவான்.
சும்மா வலைக்கு வந்தானா கொண்டு வரான். ஏய் நீ தான் எடுத்து பிடிச்சிக்கிட்டு யாருன்னா இங்கேதான்
வீட்டுல பதினாலு வச்சிருக்கேன். ஆ மறந்து போச்சு.
வித்துருவீங்களா அப்படியே?
மாப்பிள்ள சும்மா கம்மியாக தான் மாப்பிள்ள, இந்த மாதிரி கம்மியாக தான். என் வீடியோவே வந்திருக்குங்க. வலைய விட்டானா உள்ள கொண்டு வர மாட்டான், பெரிய கேத்தெல்லாம் கொண்டு வர மாட்டான்.
இல்லைண்ணா, அள்ளி போட்டால் தெரியாதா?
ஆ இல்லை.
சரி அவசரம் சாப்பிட்டு.
கல் இருக்காங்க, எங்க மாட்டிக்க, அங்கதான் மாட்டோம்.
நான் காலில்
ஆற்று வலுவா அடிக்குதே. ஆ சரி சரி, நீ இது பண்ண, நீ உள்ளே பொண்ண.
கப்பு ராஜாவா?
இவர் பேர் அருண் அந்தோணிங்க. அவர் பேரு நல்லா பிடிக்கிறாரு பாருங்க.
நீ எங்கெல்லாம்
<laughs>
பரவாயில்ல, அவங்ககிட்டே வாங்கி குடிச்சிருக்க பாரு. அது குச்சி பச்சையா இருக்கு, பச்சை குச்சியில அடி வாங்கு.
ஆ இப்பதானே போய் வெட்டிட்டு வந்தான் ஆணு மரத்துல இருந்து. நான் வந்தா எத்தனை மணிக்கு பாயிருந்தீங்க?
ம்
எத்தனை மணிக்கு வந்தீங்க? மீன் கண்ணை காமிடா. அடுத்தது போட்டான் பாருங்க, டக்குன்னு போடுங்க. இங்க கல்லுங்க விழுந்துச்சுல்லடா, மீன் கீழே இறங்கி நிக்குதுங்கடா.
கீழே இறங்குறையா மீன்?
நீ
உட்காந்து என்ன பையன் போடுவான் தெரியுமா?
ஏய் புறா
இதோ போது பாருங்க.
என்னடா நம்ம கூட குடிச்சிடலாம்டா. ஆஹா அடுத்த மாட்டலா மயிறு முட்டு வந்துடும் நம்பி இருக்கலாம்.
வேலை நீங்க இருந்து உட்கார.
புழு காலி ஆகல, அதே புழு தான்.
அது அப்படியே
உட்காதையா பேசுறது யாருக்கும் தெரியலையா? மீன்
ஏய் காத்துக்கு வந்து ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதா?
அதெல்லாம் ஏறி உக்காதாங்க
உனக்கு முள்ளு போச்சா? போடா, நான் திருப்பி நான் ஜடா கட்டணும்.
கட்டுறதே ஒரு வேலையா இருக்கு.
எத்தனை இருக்குது?
மூணு இருக்குடா.
மூணுல எந்த ஒன்று எடுத்து போடுறேன்.
நண்பர்களே, இப்போ ஒரு வழியாக மீன் பிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மணல் நடந்து போனோம்ல, அங்கே வந்து நாளைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு வந்து மீன் கொத்துதா அப்படின்னு செக் பண்ண தான் இப்போ வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், உள்ளே வந்து ஆறா மீன் வெள்ளாங்கு மீன்லாம் நல்லா சைஸான நாலஞ்சு அடிக்கு கூட இருந்துச்சு. அது பாருங்கள், அதனால் குச்சியை வந்து நுனியில் ராட்டு கட்டி உள்ளே தள்ளி பார்க்குறோம். ஏன்னா அது கொத்துதா என்னன்னு பார்த்தா தான் நாளைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வர்றது கரெக்டாக இருக்கும்.
அடுத்த கட்ட
அதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது இப்போ ஒன்றும் பிடிக்கலை. இதில் போகிறப்ப மட்டும் ஒரு ரெண்டு ஆறா மீன் வந்து நல்லா சைஸானது ஒரு ரெண்டு அடிக்கு பிடிச்சிருப்போம்.
தண்ணி எங்கிட்டுமே போகிறதுக்கு வழி இல்லைல்ல.
தண்ணி எங்கிட்ட இறச்சி விடலாம். அதாவது எப்படின்னா பாதை மாதிரி பண்ணி விட்டு அங்கிட்ட இறச்சி விடணும் சத்தமாக.
தண்ணியை சூப்பரா யூஸ் பண்றான். டேய் ப்ளூவை விட்டு போடுறா. டேய் ம் ப்ளூவை விட்டு போடுறா.
ஆறா டப்பால அந்த.
டப்பா ஏய் மாப்பிள புழு எடுத்துடா.
நண்பர்களே, ஒரு வழியாக மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. சரி, மொத்தம் வந்து ஆறு கச்சா கிட்ட எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஆறு கச்சாவில் வந்து எங்களது ஒரு கச்சா, அருணனோடது ஒரு கச்சா, அடுத்த விக்ரமண்ணனோடது ஒரு கச்சா, மொத்தம் அவங்க அண்ணனோடது மொத்தம் ஆறு கச்சாவில் வந்து இது வந்து ஒரு கச்சா மீன் தான். ஒரு கச்சாவில் வந்து இதில் வந்து அஞ்சு கிலோ மீன் கிட்டே இருக்குது. என்னடா கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, எல்லாம் சைஸான பெரிய பெரிய மீன். ஒரு அஞ்சாறு மீன் மட்டும் சின்னது மாட்டுச்சு. ஆறாம் மீன் வந்து அந்த கல்லில் விட்டு பிடிச்சோம்ல, செக்கப் பண்ணுறப்ப ரெண்டு மீன் பிடிச்சோம். அந்த மீன் தான் இது. மீண்டும் அடுத்த வீடியோ.